இவர் என்ன கேட்டிருக்கிறாரு, இல்லைங்கய்யா எந்த கான்டெஸ்ட்டில் சொன்னேன்னு சொல்கிறீங்க, இல்லை எந்த வழக்கில் சொன்னேன்னு சொல்கிறீங்க, இல்லை எந்த இடத்துல நான் அப்படி சொன்னேன்னு சொல்கிறீங்க, அப்படி தெளிவாக சொன்னீங்கன்னா நான் அதுக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்றார். இவர் பதிலுக்கு என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் அங்கே சொல்ல முடியாது, நீ அது மாதிரி பேசுனது உண்மையா இல்லையான்னு மட்டும் சொல்லு அப்படின்னு இருக்கிறார். உடனே இவர் வாஞ்சிநாதன் என்னென்ன பண்ணியிருக்காரு, இல்லைங்க அப்போ நீங்கள் வந்து உங்கள் கேள்வியை தெளிவாக எழுத்துப்பூர்வமாக எனக்கு எழுதி கொடுங்க, நானும் எழுத்துப்பூர்வமாக பதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே இவர் நீதிபதி GR சுவாமிநாதனும் எனக்கு என்ன வாய் வழியாக கேட்டாரோ அதே இதை டைப் பண்ண சொல்லி கேள்வியாக கொடுத்துருக்கிறார். கொடுத்த உடனே இவர் வாங்கிட்டு வந்துட்டார். திங்கட்கிழமை மத்தியானத்துக்குள்ளே இதுக்கு பதில் சொல்லணுன்ற மாதிரி அதான் சொல்லியிருந்திருக்காங்க. இந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த நிமிடம் வர நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். அந்த வழக்கின் அடுத்த கட்டம் என்ன நடந்தது, வாஞ்சிநாதன் கோர்ட்டில் அப்பியர் ஆனாரா, என்ன சொன்னார்ன்ற செய்திகள் எதுவும் வரல. மதுரை கோர்ட் லைவ் அந்த இதுலேயும் போய் பார்த்தேன், அதுலேயும் வீடியோஸ் எதுவும் வரல. சரி, இருக்கிறது வர நம்ம என்ன பேசணுமோ பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ரெண்டு சிக்கல் இருக்குது. இன்னொரு சிக்கல் வேறு என்ன இருக்குன்னா, நீதிபதி GR Swaminathan மீது இவர் வாஞ்சிநாதன் ஏதோ குற்றச்சாட்டு வைத்து